உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி மூன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். சந்திரன் பூராட நட்சத்திரத்துல நாள் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். நவமி திதி இன்னைக்கு முழுசுமே இருக்கு. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதோ, ராகு காலம் நாலு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள அந்த துர்கைக்கு தீபம் ஏற்றுவதோ, துர்க்கை அம்மனுடைய மந்திரங்கள் காதுகளால் கேட்பதோ உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்தோம். நல்ல நேரம் மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நல்ல நேரம்ங்கிறது நமக்காக இருக்கு. இப்படி சந்திரன் பூராட நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வேலைன்னு வந்துட்டா நம்ம வெள்ளைக்காரங்க வேலை வாங்கு வாங்குன்னு வாங்குறதும், அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நான் சொன்னேன்னா நான் புள்ளி வச்சேன்னா கோலம் போட்டு தான் ஆகணும்னு நீங்க மெனக்கெடுறது இல்லாம உங்க கூட இருக்க நாலு பேத்தையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு நீங்க நீங்க அடிக்கிற லோல் இருக்கே, ரொம்ப கஷ்டம்தான். அப்ப முன்னுக்கு பின் முரணான தருணங்கள், முன்னுக்கு பின் முரணான வாத விவாதங்கள், யார்கிட்ட சண்டை போடலாம், யார்கிட்ட சண்டை பிடிக்கலாம், சேவை கட்டா ரேக்கலா ரேசா, இப்படி போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கொஞ்சம் அவஸ்தைப்பட வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா லீவு தான், ரெஸ்ட்டு தான், எனக்கு தெரியுது. ஆனால் பாருங்க, இன்னைக்கும் வேலை பின்னி பெடல் எடுத்து வாங்க. அலைச்சல், தூரதேச பிரயாணம் சார், ரொம்ப அசௌகரியமான பிரயாணங்கள் சார், எதிர்பார்க்கவே இல்லை, கொஞ்சம் கழுத்து வலிக்குது, முதுகு தண்டுவட பகுதி வலிக்குது, இந்த கால் ரெண்டும் இப்படியே வச்சுக்கிட்டு வந்தானா ரொம்ப வலிக்குது அப்படின்னு பிரயாணங்கள் அசௌகரியங்கள் ஆகும். சந்திப்புகள் சங்கடம் தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு வேண்டப்பட்டவரையும் வேண்டப்படாதவரையும் ஒரே நேரத்தில் சந்திச்சிங்கன்னா அதுதான் சங்கடம். ரிஷபராசி நேயர்களே, வெங்கட கிருஷ்ணன் கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு சங்கட கிருஷ்ணன், சங்கூதர கிருஷ்ணன் போச்சுரா சோழியை முடிச்சுட்டாங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்ற தருணங்கள், இக்கட்டான தருணங்கள், முன்னுக்கு பின் முரணான தருணங்கள், முரண்பாடான கருத்துக்கள், ஏற்றுக்கொள்ள முடியலையே நம்ம மனசு. ஆனா மனசுக்கு தெரியுது, அறிவுக்கு தெரியலையே, அறிவுக்கு தெரிஞ்சது மனசுக்கு தெரியலையே அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, நான் வெச்ச குறி தப்பாது அப்படின்னு சொல்ற தருணங்கள். எதிரியை பார்த்து நாமா கண்ணு சௌக்கியமா அப்படின்னு குசலம் விசாரிக்க வேண்டிய தருணம். அப்ப எதிரிகளோட கூடாரத்துல சலசலப்பு, ஆஹ் என்ன காரியமா இருந்தாலும் சரி சொல்லி அடிக்கிறதுல இன்னைக்கு கில்லி அப்படிங்கிறது தான் மிதுனராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பலாபலன். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், போல்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. மூஞ்சிக்கு நேராக பேசுங்களேன், அதை நான் முதுகுக்கு நேராக முதுகுக்கு பேச பின்னாடி பேசுறது எங்க நேராக பேசுங்க பார்க்கலாம். சண்டைக்கு வரியா சுண்டக்கா பயில ஓங்கி அடித்தால் ஒன்றரை டன் வெயிட் அப்படின்னா பார்த்துக்கோங்க. எடுத்த காரியத்தை முடிக்கிறதும் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். இன்னைக்கு குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய தருணம் உங்களுக்காக கண்டிப்பா இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு கொஞ்சம் பலம் அதிகமா இருக்கும். இன்னைக்கு லீவு தான், ரெஸ்ட் தான். ஆனாலும் பாருங்க, நம்ம வேலை எப்பவும் நம்ம சும்மா உட்காந்துருக்கிற ஆளே கிடையாது. ஆனா நம்மளே வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப அடுத்தவங்க நம்மளை போட்டு ஒரு விமர்சனம் பண்ணும் பொழுது ஒரு கோபதாபத்துக்கு உள்ளாக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிற, சார் கோபத்தை கிளறிட்டாங்க சார், என்னைய பார்த்து உட்காந்தே இருக்கேன்னு சொல்லிட்டாங்க, என்னைய பார்த்து நீங்க வேலை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு விமர்சனங்களை கண்டு வியந்து பயந்து போக வேண்டிய தருணங்கள் இருக்கும். ஆனா நீங்க எப்பேற்பட்டவர், எப்படிப்பட்ட காரியம்லாம் செய்றீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு நாள் பாருங்க, ஒரு தோற்றம் வந்துடும், ஒரு பிம்பம் உங்களுக்கு வந்துடும். பசுத்தோல் போர்த்திய புலி, புலித்தோல் போர்த்திய பசு அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லி போடுவாங்க. நம்ம அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, ஆனா நம்மளை ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, என்னைய வேலை வாங்கித்தான் இவங்க பொழைக்கணுமா அப்படிங்கிற எண்ணம்லாம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நிறைய வரும். உங்ககிட்டயே தான் எல்லா பொறுப்பையும் கொடுப்பாங்க, உங்க தலையிலேயே தான் பணங்காயை தூக்கி வைப்பாங்க. இந்த குருவி தலையில பணங்காயை வச்ச மாதிரி உங்க பெயர் கண்டிப்பா இன்னைக்கு குடும்பத்துல அடிபடும், வெளி வட்டாரத்திலையும் அடிபடும். சார் என்ன சார் என் பேர் அடிபடுமா, என் பேர் டேமேஜ் ஆகுமா? ஆமா ஆமா, சந்திரனோட பேரே டேமேஜ் ஆகுது, அப்புறம் உங்க பேர் டேமேஜ் ஆகாதா? Your image total damage அப்படின்னு சொல்ற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். விமர்சனங்களை கண்டுக்காதீங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம் தேடி காசிக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. புண்ணியத்தை இங்கேயே தேடலாம். அடுத்தவர்களுக்காக ஒரு உதவி செய்யறதோ, ஒரு நல்ல காரியம் பண்ணுறதோ, ஒரு ரெஃபரல் கொடுக்கறதோ, ஒரு அறிமுகம் கொடுக்கறதோ, இந்த இதை பாருங்க, இவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு விரல் நீட்ட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப பிள்ளைகள் விதத்துல இருக்கிற கோபதாபங்கள் மறையும், குழந்தைகள்கிட்ட அந்யூன்யங்கள், குழந்தையோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை தர வேண்டிய தருணங்கள், உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். வரவு செலவு சீராக்கி கொள்ள வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். மாச கடைசி தான், ஆனா பற்றாக்குறைகள் உங்களுக்கு இருக்காது. கெட்டிக்காரத்தனமா சமாளிச்சிருவீங்க. பிரமாதமா ரொட்டேஷன் அடிச்சு இருந்த இடத்துல யாருக்கும் தெரியாம வந்து சொபாடா அப்படின்னு உட்கார்றதுக்குள்ள என்ன பாடு, என்ன அவஸ்தை, பட்ட பாடு யாவுமே பாடம் தானடானா. உங்களுடைய அனுபவம் கை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் சிம்மராசி நேயர்களே. நீங்க யூகிக்கிற விஷயங்கள் மிகச் சரியானதாக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை இந்த கிட் கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த அண்ணன் வீட்டுக்கு தான், இந்த தம்பி வீட்டுக்கு தான், அந்த தங்கச்சி கொண்டு போய் விட்டு வந்துடுறேன், ஏன் உங்க அக்கா தங்கச்சிலாம் போக மாட்டாங்களாமா அப்படின்னு. போகமாட்டாங்க போகமாட்டாங்க, கொண்டு போய் விட்டுட்டு தான் வரணுமா. சிநேகிதர்கள் சிநேகிதிகள் அட்லீஸ்ட் லிஃப்ட் வரைக்கும் இறங்கி போயாவது கேட் வரைக்குமாவது விட்டு ஒரு டாட்டா பை சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பிரிவு உபச்சார விடை, மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ், பிரிவோம் சந்திப்போம்னு உறவுகளுக்கு ஒரு ஒரு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டிய தருணம். கேளிக்கை வாடிக்கை விருந்து, அதே மாதிரி ஷாப்பிங், ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ், உணவு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். தாய் தாய் வழி உறவுகள், தாய் மாமன், ஒரு தாய் பிள்ளை இல்லையா, தாய்க்கே இங்கே மரியாதை இல்லாமல் இருக்கு கன்னிராசி நேயர்களே. ஒரு தாய் பிள்ளைங்கிறதுக்கு எங்க மரியாதை இருக்கு? உடன் பிறந்த சகோதர சகோதரியை நெஞ்சில சுமக்கிறதும் அவங்களுக்காக நிறைய நல்ல காரியங்கள் பண்றதுக்குமான அமைப்பு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக உண்டு. பாசமலர் தான் போங்க, பாசமலரை வீசுங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் பாசமலர்லாம் உண்டு தானே. மலர்கள், மாலைகள், பழங்கள், ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு உங்களை தேடி வரும். காசு கொடுத்தா இதெல்லாம் வாங்கிடலாம். ஆனால் பாருங்க, இது ஒரு அன்பா வரும் பொழுது, ஒரு கிஃப்ட் வரும் பொழுது, ஒரு உறவு நம்மளை தேடி வரும் பொழுது அவங்கள உதாசீனப்படுத்தக்கூடாது. சில உறவுகளை தவிர்க்கவும் கூடாது, தள்ளி வைக்கவும் கூடாது. அவங்க கூட நம்ம கை கோர்த்து பழகிறதுக்கு கற்றுக்கணும். இந்த கரடி கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுற்றி வந்த மாதிரி தான் கொஞ்சம் சுற்றி வரணும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஞாபக மறதிகள் அப்பப்போ வரும். இவங்க கிட்ட வேலையே செய்ய முடியல, நம்ம பின்தூங்கி முன்னேறணுங்கிற அமைப்பு லீவு நாளாக இருந்தால் கூட நமக்கே இருக்கு பாருங்க. நம்மளே சீக்கிரம் எழுப்பி விடுறாங்க, அச்சோ இன்னும் விடியலையே விடியட்டுமே அப்படின்னு விடியறதுக்குள்ளவே எழுப்பி விடுறாங்கன்னா பார்த்துங்களேன். அப்புறம் இன்னைக்கு நாள் என்னன்னு பிளான் பண்ணணும்ல, பிளான் பண்ணாமல் எதையும் பண்ணக்கூடாது துலாம் ராசி நேயர்களே. இன்னைக்கு பிளானிங்கிறது உங்கள் தலைமையின் கீழ் இருக்கும், உங்களுடைய பொறுப்பின் கீழ் இருக்கும். தலைவர் திமிங்கலம் தானுங்கோ அப்படின்னு சொல்ற தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க தான் முடிவெடுக்கணும். நினைத்ததை முடிப்பவன், நினைத்ததை முடிப்பவள் நீங்க தானுங்க. சொன்ன சொல் தட்டாத பிள்ளை துலாம் ராசி நேயர்கள்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. அப்ப என்ன அர்த்தம்னா விரயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். Sir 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 escalator sir, going up coming down sir, lift sir, electrical electronics உபகரணங்கள் பின்னி பெடல் எடுக்குது சார் அப்படின்னு மகிழ்ச்சிகரமான தருணங்கள், வார்த்தையில சந்தோஷம் அடைய வேண்டிய நிலை, கான்ஃபிடன்ஸ் லெவல்ங்கிறது இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சந்திரன் உங்க ராசிக்கு முன்னாடி அடி எடுத்து வைத்துட்டார் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்வதற்கான ஒரு தருணம். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், தனம், குடும்பம், செல்வாக்கு, சொல்வாக்கு அனைத்து வாக்கும் உங்களுக்கு நிறைவேற்றப்படும். வாக்குறுதி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கும்னா, நான் வாக்குறுதின்னு தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. விருச்சிகராசி நேயர்களே, உங்க வாக்குறுதியை நீங்க காப்பாத்திடுவீங்க. அடுத்தவங்க கிட்ட இருந்து வர வாக்குறுதியையும் காப்பாற்றணுங்கிற எதிர்பார்ப்பு இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஒரு வலுக்கக்கூடிய பாசம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற ஏக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார் பக்கபலமா நிற்க வேண்டிய தருணம். மாமன் மைத்துன் உறவு எப்பேற்பட்டது அப்படிங்கிறத புரிந்துகிறதுக்கான ஒரு நிலை. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, ஷாப்பிங் ஷாப்பிங் ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷனரி பெரிய அளவுக்கு லிஸ்ட்டு போட்டு செக் பண்ண வேண்டிய தருணங்கள். கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுக்கிட்டு தானே நாங்கள் வரவு செலவு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், படிப்பு அள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் டேலண்ட்டு பெரிய அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Man hours, budgeting, costing, estimation, extra காசு செலவு பண்ணக்கூடாதுங்கிறதுல மிக தெளிவான அறிவு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி. அப்ப என்ன அர்த்தம்னா, மாலை நேரம் வரைக்கும் வெயிட்டிங் லிஸ்ட்டு சார் கன்ஃபார்ம் ஆகலை சார், ஒரே பயமா இருக்கு, இந்த இட்லி குண்டான திறந்து பார்த்த மாதிரி மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கு. வந்துச்சா வரலையா, வெந்துச்சா வேகலையா, டிக்கெட் ரெடியாச்சா ஆகலையா, டிராவல் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை தள்ளி போட்டுடலாமா, இல்லை லீவு போட்டுடலாமா, இல்லை பர்மிஷனை கேட்டுடலாமா அப்படின்னு மன போராட்டம் மாலை நேரம் வரைக்கும் இருக்கும். மாலை நேரத்தில் கன்ஃபார்ம்டாக ஒரு சந்தோஷமான செய்தி. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை. மகர ராசி நேயர்களே, பயணங்கள் தொடரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிளான் பண்ணாமல் எதையும் யாரும் பண்ணக்கூடாது. அப்போ பிளானிங்கிறது இழுத்துக்கிட்டே போகும். இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். யார் வேணால் ஐடியா சொல்லிடலாம், ஐடியா மாஸ்டருங்கிற பேர் எல்லாத்துக்கும் உண்டு. அந்த ஐடியாவை செஞ்சு கொண்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு போகுது சார், ஒத்துக்க வைக்க முடியல சார், மூச்சு திரளுதே, மூச்சு திணறுதே அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கம்பெனிக்கு இருக்கும். ஐயா கம்பெனி யாருங்க ஐயா, இந்த இவ்வளோண்டு லாபத்துக்கு இவ்வளோண்டு சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ மூச்சை போட்டு பேசுகிறேனே, நான் தான் அந்த கம்பெனி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பொய் வேண்டாம், மிகைப்படுத்தி பேசக்கூடாது, உள்ளதை ஒத்துக்கங்க. இருக்கிறது கிடைச்சா போதும், வந்தா போதும், லெவலாக இருந்தால் போதும். கிடைச்சிட்டாங்க தபேலா வாசிக்கலான்னா உங்கள் தலையில தபேலா வாசிச்சிருவாங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, Anxiety, back to back appointments, meeting, கடமையே கண்ணாயிரு கருத்து கந்தசாமி அப்படின்னு ஃபிலாசபி பேச வேண்டிய ஒரு திருநாளாகவே இன்னைக்கு நாள் இருந்துகிட்டு இருக்கும். எதிரியிடமும் நட்பும் அன்பும் பாராட்டணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு நாம யாரையும் எதிரியா நினைக்கலைங்க. ஆனா இவங்க எல்லாரும் நம்மளை எதிரியா நினைக்கிறாங்களே. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கும். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. ஆனா எவ்வளவு அலையிறீங்களோ, எவ்வளவு பாடுபட்டு காரியங்கள் பண்றீங்களோ, எவ்வளவு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் ஆதாயம்ங்கிறது உண்டு. தெரியுது, லீவு தான், ரெஸ்ட்டு தான். ஆனா பாருங்க, தூங்க முடியலையே, டக்கு டக்குன்னு யாரோ வந்துகிட்டுல இருக்காங்க, அப்புறம் பில்லை போடணுமே, வரவு செலவை பார்க்கணுமே அப்படின்னு மேமேன்னு சொல்ற தருணம் மார்ச் மாசத்துலயே மீனராசி நேயர்களுக்காக இருக்குன்னா பாருங்களேன், எத்தனை எம் வருது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனத்துல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.